வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். முதலில் தமிழக செய்திகளை பார்ப்போம். பயங்கரவாதிகள் கைது குறித்து தமிழக கட்சிகள் மௌனம் காப்பது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. பொன் ராதாகிருஷ்ணன் ஆச்சரியம். வங்கக்கடலில் புயல் சின்னம். சேலத்தில் கனமழையால் சுவர் இடிந்து மூன்று பேர் பலி. புயலால் தமிழகத்துக்கு ஆபத்தில்லை, வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவிப்பு. தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை இன்று அதிகாலை மீண்டும் தாக்குதல். குன்னூர் வனப்பகுதியில் நக்சலைட்டுகள் ஊடுருவல் என சந்தேகம். வனத்துறையினர் தேடுதல் வேட்டை. ஏற்காடு இடைத்தேர்தலில் ஆதரவளிக்க வேண்டும். காங்கிரஸ், தேமுதிக, கம்யூனிஸ்ட், பாமக, பாஜக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு கருணாநிதி கடிதம். இலங்கை சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் நேற்று மாலை சொந்த ஊர் திரும்பினர். தீவிரவாதிகளை பிடித்த போலீசாருக்கு பதவி உயர்வு மற்றும் பரிசு பணம் முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு. சிவகங்கையில் பெண்ணை வெட்டி கொலை செய்துவிட்டு பிணம் எரிப்பு. ஏற்காடு இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவில்லை, தா பாண்டியன் அறிவிப்பு. நெல்லையில் இந்து முன்னணி பிரமுகர் வீட்டில் பைப் வெடிகுண்டு வைத்த மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். ஏற்காடு இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு கொடுப்பதா வேண்டாமா என்பதை மையக்குழுதான் முடிவு செய்யும். பொன் ராதாகிருஷ்ணன். தீவிரவாதிகளை பிடிக்கும் போது படுகாயம். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இன்ஸ்பெக்டர் லட்சுமணை முதல்வர் ஜெயலலிதா நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். இலங்கையில் நடக்கும் காமன்வெல்த் போட்டியை கண்டித்து செங்கல்பட்டு சட்டக்கல்லூரி மாணவர்கள் போராட்டம். கட்டிட தொழிலாளி கொலை வழக்கில் அவரது மனைவி உட்பட ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்தது நீதிமன்றம். நெஞ்சு வலியிலும் பஸ்ஸை பாதுகாப்பாக நிறுத்திவிட்டு உயிரிழந்தார் டிரைவர். பயணிகள் கண்ணீர் அஞ்சலி. அடுத்து வருவது தேசிய செய்திகள். தெலுங்கானா தனி மாநிலம் அமைப்பது குறித்து அமைக்கப்பட்ட அமைச்சர்கள் குழு மாற்றி அமைப்பு.
கங்கை யமுனை நதிகளில் சிலைகளை கரைப்பதற்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. வெளிநாடு வாழ் இந்தியர்களும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தலாம். புதிய சேவையை மத்திய அரசு துவக்கியது. டூ ஜி புகழ் நீரா ராடியா வரி ஏய்ப்பு செய்ய வருமான வரித்துறை அதிகாரிகள் உதவினர், சிபிஐ குற்றச்சாட்டு. பெட்ரோலிய பயன்பாட்டை குறைக்கும் வகையில் delhi மெட்ரோ ரயிலில் பயணம் செய்தார் மத்திய அமைச்சர் வீரப்ப மொய்லி. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உலகின் பெரும்பாலான நாடுகள் நீர் பற்றாக்குறையை சந்திக்கும், ஐநா தகவல். தெலுங்கானாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சந்திரபாபு நாயுடு உண்ணாவிரதம் மூன்றாவது நாளாக தொடர்கிறது. ஆந்திராவில் இருபது ரயில்கள் நிறுத்தம். உத்தரப்பிரதேசத்தின் வளர்ச்சி ஜீரோ, ராகுல் குற்றச்சாட்டு. லாலுவை பார்த்து ஊழல் அரசியல்வாதிகள் திருந்த வேண்டும், மம்தா பானர்ஜி அறிவுரை. முன்னாள் இராணுவ தளபதி வி கே சிங்குக்கு காஷ்மீர் சட்டசபை சம்மன். தெலுங்கானாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜெகன்மோகன் ரெட்டி ஐந்தாவது நாளாக உண்ணாவிரதம். ஜெகன்மோகன் ரெட்டியின் தாயார் விஜயம்மா ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியை சந்தித்தார். கூகுளில் அதிகம் தேடப்பட்ட இந்திய தலைவர்களில் மோடி முதலிடத்தில் இருக்கிறார். ராஜஸ்தான் முன்னாள் முதல்வர் பாபுலால் மீதான கற்பழிப்பு புகாரில் முதல்கட்ட விசாரணையை சிபிஐ தொடங்கியுள்ளது. பாகிஸ்தானுடன் நல்லுறவுக்கு வழியில்லை, காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா கருத்து. தொடர்ந்து வருவது உலக செய்திகள். பிரான்சில் பள்ளி சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த ஆசிரியை இடைநீக்கம் செய்யப்பட்டார். சீனாவில் சுரங்க விபத்தில் சிக்கிய இரண்டு தொழிலாளர்கள் பத்து நாட்களுக்கு பிறகு உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் கடற்படைகள் கூட்டு பயிற்சி, வடகொரியா எச்சரிக்கை. நைஜீரியா மசூதிக்குள் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஏழு பேர் பலி. காதலியை விரைவில் கரம் பிடிக்கிறார் இங்கிலாந்து இளவரசர் ஹாரி. குடியரசுக் கட்சியினர் ஒத்துழைக்க வேண்டும், ஒபாமா வேண்டுகோள். சல்மான் குர்ஷித் வரவால் தமிழர்களுக்கு பலனில்லை, வட மாகாண உறுப்பினர் ஆனந்தி சசிதரன் கருத்து. இலங்கை தமிழர்களுக்கு அதிக அதிகாரம் பேச்சளவில் மட்டுமே உள்ளது, வட மாகாண முதல்வர் விக்னேஸ்வரன் கருத்து. வியாழனை விட பெரிய கோள் கண்டுபிடிக்கப்பட்டது. பாகிஸ்தானில் முஸ்லிம் சுடுகாட்டில் புதைக்கப்பட்ட இந்து சடலம் தோண்டி எடுக்கப்பட்டது. எகிப்துக்கு இராணுவ உதவி தொடரும், அமெரிக்கா அறிவிப்பு. பிரிட்டன், பெல்ஜியம் விஞ்ஞானிகளுக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு அறிவிப்பு. மாலத்தீவில் அதிபர் தேர்தலை அமைதியாக நடத்த ஐநா பொதுச் செயலாளர் அறிவுறுத்தல். பயண செலவு ஊழல், ஆஸ்திரேலிய பிரதமர் மீது குற்றச்சாட்டு. வங்கதேசத்தில் தீ விபத்து, ஒன்பது பேர் பலி.
சிரியாவில் ரசாயன ஆயுதங்களை அழிக்கும் பணி நிபுணர்களுக்கு எதிர்பாராத பல பேராபத்துகளை சந்திக்க நேரிடும். ஐநா பொதுச் செயலாளர் பான் கி மூன் தகவல். அடுத்து வருவது வணிக செய்திகள்.
தங்கத்தின் விலை ரூபாய் எழுபத்தி இரண்டு உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஒன்பதை தொட்டது. அமெரிக்க டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு ஐம்பத்தி ஓரு காசுகள் சரிந்தன. நாட்டின் உற்பத்தி அதிகரித்ததின் காரணமாக ரப்பர் இறக்குமதி ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது டன்னாக உயர்ந்தது. கடந்த செப்டம்பரில் நாட்டில் கார் விற்பனை ஒன்று புள்ளி ஐம்பது லட்சமாக உயர்ந்தன. இரண்டு சிம் பயன்பாடுள்ள சோனி எக்ஸ்பீரியா ஆண்ட்ராய்டு போன்களை அறிமுகப்படுத்தியது சோனி நிறுவனம். காலையில் சரிவுடன் தொடங்கிய பங்குச்சந்தை மதியத்திற்கு பிறகு ஏற்றம் கண்டது. பங்குச்சந்தையில் சென்செக்ஸ் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு நான்கு சதவீத உயர்வுடனும் நிப்டி பூஜ்ஜியம் புள்ளி மூன்று எட்டு சதவீத உயர்வுடனும் காணப்பட்டன. நாட்டின் நிலக்கடலை உற்பத்தி நடப்பாண்டில் ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் டன்னாக உயரும் என மத்திய அரசு தகவல். விழா காலத்தை முன்னிட்டு நாட்டில் தங்கம் இறக்குமதி எழுநூத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து டன்னாக உயர வாய்ப்பு.
இனி வருவது விளையாட்டு செய்திகள்.
India வெஸ்ட் இண்டீஸ் ஏ அணிகள் மோதும் நான்கு நாள் போட்டி இன்று துவங்குகிறது. போட்டியில் வென்றால் மட்டுமே தொடரை சமன் செய்ய முடியும் என்ற இக்கட்டான நிலையில் இந்திய கிரிக்கெட் ஏ அணி களமிறங்குகிறது. ராஜஸ்தான் அணியின் தோல்வியுடன் டிராவிட் ஓய்வு பெற்றது வருத்தம் அளிப்பதாக கும்ளே கூறியுள்ளார். டென்னிஸ் வீரர் மகேஷ் பூபதி மகளின் நலன் கருதி ஓய்வு பெறும் எண்ணத்தில் இருக்கிறார். இந்திய ஆண்கள் ஹாக்கி அணி பயிற்சியாளராக ஆஸ்திரேலியாவின் முன்னாள் வீரர் டெர்ரி வால்ஷ் மத்திய விளையாட்டுத்துறை முடிவு.
இனி வருவது cinema செய்திகள்.
பாக்ஸ் ஆபீஸ் பற்றி நான் சிந்தித்ததே இல்லை, நடிகர் கார்த்தி தகவல். சேர்ந்து நடிக்கும் ஹீரோயின்களுடன் பேசக்கூட பயமாயிருக்கு, ஜெய் கூறினார். சேர்ந்து நடித்தால் காதல் வந்து விடுமா, ஜெய் கேள்வி. போட்டியை சமாளிக்கவும் தெலுங்கு ரசிகர்களுக்காகவும் கவர்ச்சியை கையில் எடுத்துள்ளார் அமலா பால். தேவயானி, மீனா, சங்கீதா, ரோஜா, சிம்ரன் வரிசையில் கூடிய விரைவில் ஒரு டிவி சேனல் நடத்தும் கேம் ஷோவை தொகுத்து வழங்க இருக்கிறார் ஸ்னேகா. சந்தானம் தொட்டதெல்லாம் வெற்றிதான், நடிகர் ஸ்ரீகாந்த் பூரிப்பு. நான்கு தியேட்டர்களில் ஐம்பதாவது நாளை எட்டியது தலைவா திரைப்படம். மது பழக்கத்திற்கு அடிமையானவர்களை மீட்க ட்ரீட்மெண்ட் சென்டர் தொடங்க உள்ளார் ஹாலிவுட் நடிகை லின்சே லோகன். முதலில் குடும்பம்தான் எனக்கு முக்கியம் என ஹாலிவுட் நடிகை பெனிலோப் கிரஷ் உருக்கம். ஆஸ்திரேலியாவின் ஐடியல் மனிதராக தேர்வானார் வால்வோரின் ஸ்டார் ஹியூக் ஜாக்மன். நான் நடித்த படங்களை பார்க்க எனக்கு பிடிக்காது, ஆஸ்கார் புகழ் டாம் ஹாங்க்ஸ் கூறியுள்ளார். கேங்ஸ்டர் படங்களாய் இனி எடுக்க மாட்டேன், தெலுங்கு டைரக்டர் ராம்கோபால் வர்மா அதிரடி முடிவு.
ஏ சர்டிபிகேட் பெற்றது ஜூனியர் என் டி ஆரின் ராமையா வஸ்தாவையா படம். அபினவ் கஷ்யப்பின் பிஷாரம் பாக்ஸ் ஆபீஸில் இடத்தை இழந்து தோல்வியுற்றது. ராம்லீலா ப்ரமோஷனை கண்டு வியந்து விட்டேன், ரன்வீர் மகிழ்ச்சி. தூம் த்ரீ டீசர் முதல் ட்ரெய்லர் வரை நெட்டில் அமோக வரவேற்பு. தூம் டீம் பூரிப்பு. கிரிஷ் த்ரீயுடன் ரிலீஸ் ஆகிறது ராகேஷ் ரோஷனின் யாரியன் திரைப்படம். பஞ்சாபில் நடைபெறும் உலக ஃபேஷன் வாரத்தை முன்னிட்டு நடிகை அம்ரிதா ராவோ சண்டிகர் முதல் லூதியானா வரை சாலை பயணம் மேற்கொண்டுள்ளார்.
மீண்டும் புதிய செய்திகளுடன் நாளை சந்திப்போம். வணக்கம்.